Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 75 இன்னைக்கு எபிசோடோட ஆல்ரெடி 3 ப்ரோமோஸ்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்கா. அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து இன்னைக்கு யாருப்பா வந்து லாஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கும் ரஞ்சித் தான்ப்பா. இந்த வாரம் முழுக்கமே வந்து அவர் தான் வந்து லாஸ்ட்டில் இருந்தார். அஞ்சாவது நாளாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் அவர் தான் இருக்காருன்ட்டு கண்டிப்பாக வந்து இந்த வாரம் அவர் வெளியே போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவரோட ஓட்டிங்கை வந்து கம்பேர் பண்ணுறப்ப முத்துக்குமரன் வந்து டாப்பில் இருக்கார். 1,80,000 ஓட்டுகள் அன்அஃபிஷியல்லே வந்து முத்துக்குமரன் வாங்கியிருக்கிறாரு. அதை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் வந்து இப்போ வந்து ரஞ்சித் வந்து வாங்கியிருக்க ஓட்டுக்கு வந்து வெறும் 10% தான் வந்து வாங்கியிருக்கிறாரு முத்துக்குமரோட கம்பேர் பண்ணுறப்ப. அப்படி பார்த்தோம்னா 18,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அவர் வெளியே போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில் எப்படி இருக்க போகுது இந்த வாரம் எலிமினேஷன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. டபுள் எவிக்ஷனா இல்லை சிங்கிள் தானா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். டபுள் எவிக்ஷனாக இருந்தால் வந்து யார் இன்னொருத்தர் வெளியே போவாங்க அப்படிங்கிறத யூகிக்க முடியல. ஏன்னா வந்து 2 நாளைக்கு முன்னாடி அன்ஷிதா இருந்தாங்க, அதுக்கப்புறம் மஞ்சரி இருந்தாங்க, இப்போ ரயான் இருக்காரு அப்படின்றக்கப்ப யோசிக்கவே முடியல இவங்க தான் வந்து இன்னொருத்தரை எவிட் பண்ணாங்கன்னா வெளியே போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ அந்த ஓட்டு மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து ரியான் தான் இருக்கிறாருன்ட்டு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா யார் வெளியே போக போகிறாங்க அப்படி ரெண்டாவதாக இருந்தா அப்படிங்கிறதும். ஸோ ரஞ்சித் வெளியே போனால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கு பதிலாக வந்து சிங்கிள் எவிக்ஷனாக இருந்தாலுமே வந்து அவர் வேணாம் இன்னொருத்தர் போனால் நல்லா இருக்கும்னு வேறு யாரும் யோசிக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.